Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய முன்தினத்துல சொல்லியிருந்தபடி 7 மாசத்துக்கு முன்னாடி ஏசாயா 43வது அதிகாரம் 19வது வசனத்தை கோட் பண்ணி ஃபியூச்சர்ல நான் ஒரு சாட்சி பகிர்ந்து கொள்வேன்னு சொல்லியிருந்தேன். அந்த சாட்சியை இந்த சனிக்கிழமை பகிர்ந்து கொள்ளலான்னு இருக்கேன். அந்த 7 மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை விருப்பமானவங்க பார்க்கலாம். இன்றைக்கான வேத பகுதி நேற்றைக்கு நாம பார்த்த நியாய தீர்ப்பின் புஸ்தகத்தை குறித்தே இருக்க போது. அதற்கான வேத வசனம் ரோமர் 2வது அதிகாரம் வசனம் 16, Romans chapter 2 verse 16. என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும். இந்த இடத்துல என் சுவிசேஷத்தின்படியேன்னு பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு. அதற்கு அர்த்தம் என்ன? அவருடைய விதத்துல அவர் வெளிப்படுத்துகிற சுவிசேஷம். மத்தேயு ஒரு விதத்துல சுவிசேஷத்தை வெளியிட்டிருக்காரு, அதாவது அறிவிச்சிருக்காரு. அதே போல மார்க்கு, லூக்கா, யோவான்னு அவங்க அவங்களுடைய விதத்துல அந்த சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல பவுல் அறிவித்த அந்த சுவிசேஷத்தின்படி தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளில். அப்போ அந்த நியாய தீர்ப்பு நாளில ஆண்டவர் சொல்லியிருந்தபடி இங்க ஒரு விஷயம் விளங்கும்னு சொல்லியிருக்காரு. என்ன விளங்கும்? இதற்கு முன்பாக இருக்கிற வசனங்களை பார்த்தோம்னா நம்மளுக்கு அது புரியும். இந்த அதிகாரம் முழுவதுமே யூதருக்கு அவங்களுடைய நியாயப்பிரமாணத்தை வைத்து நியாயம் தீர்க்கப்படுமே ஆனால் புற ஜாதிகளுக்கு அவங்களுக்கும் ஒரு நியாய தீர்ப்பு இருக்கு அப்படிங்கறத குறிச்சு இங்க வந்து வலியுறுத்துறாரு. புற ஜாதிகளும் நியாய தீர்ப்பு நாள்ல இவர்தான் ஆண்டவர், இவர்தான் சிருஷ்டிகர்ங்கிறத உணர்ந்து கொள்வாங்க இல்லையா? அப்படி அவங்களும் நியாய தீர்ப்புக்கு வருவாங்க. அந்த நியாய தீர்ப்புனால அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதற்கு முன்பாக இருக்கிற 14வது வசனமும் 15வது வசனமும் அது நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது. அவங்க சுபாவமா நியாயப்பிரமாணத்தின்படி நடந்து கொள்றாங்க. அது எப்படின்னா அவங்களுடைய மனசாட்சி கூட சாட்சிடுகிறது. அந்த மனசாட்சி இது தப்பு, இது சரி, இது குற்றம் இல்லை, இது குற்றம் இல்லைன்னு தீர்க்கிறதன் மூலமா அவங்களும் அந்த நியாயப்பிரமாணத்திற்குள்ளார வருவாங்க. அவங்களுக்கும் அந்த நியாய தீர்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத இந்த வசனத்தின் மூலமா காண்பிக்கிறாரு. அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 42வது வசனம் கூட, அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்துகிற நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அப்போ ஆண்டவர் பவுலுக்கு கொடுத்த ஒரு கட்டளையாக இதை சொல்றாரு. எப்படி உயிரோடு இருக்கிறவங்களுக்கும் சரி மரித்தவங்களுக்கும் சரி எல்லாருக்குமே நியாய தீர்ப்புங்கிறது ஒன்று வரப்போகுது. அந்த நியாய தீர்ப்புனால யூதருக்கு மாத்திரம் இல்ல புற ஜாதிகளுக்கும் அவங்களுடைய மனசாட்சியின்படி நியாய தீர்ப்புங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த நியாய தீர்ப்பை இவங்க எல்லாருக்குமே அறிவிக்கிறாங்கிறத காண்பிக்கிறாரு.
அப்படி இந்த பூலோகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதியாய் நியாயம் தீர்க்க வருவார் இல்லையா? அந்த நாள்ல எல்லா மனுஷருடைய கிரியை எந்த ஒரு அந்தரங்கமான காரியமா இருந்தாலும், அது நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் அதை நியாயத்துல கொண்டு வருவார்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பிரசங்கி 12வது அதிகாரம் 14வது வசனமும் காண்பிக்குது. இப்படி இந்த நியாய தீர்ப்பு நாளானது எல்லாருக்குமே, அது கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் இல்ல, கிறிஸ்துவை அறியாத பிள்ளைகளுக்கும். ஏன்னா சகலத்தையும் ஆண்டவரே சிருஷ்டிச்சவரா இருக்காரு. அப்படி அவர் படைத்த எல்லாருமே அந்த நியாய தீர்ப்பு நாள்ல வருவாங்க. அவங்க அவங்க செய்த கிரியைக்கு தக்கதாக அவங்களுக்கான பலனும் கொடுக்கப்படும். ஏன்னா சிலர் இதை ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளையும் அந்த கிறிஸ்தவர்களை மாத்திரமே ஆண்டவர் நியாயம் தீர்க்க வருவார்னு நினைச்சிட்டு இருந்தா, அப்படி அல்ல. சகல ஜனங்களையும் நியாய தீர்க்க ஆண்டவர் வருவார். அந்த நாள்ல எல்லாருமே இவரே சிருஷ்டிகர் என்று அறிந்து கொள்கிறவர்களா இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்கவங்களோட கிரியைகளுக்கு என்ன விதமான பலன் இருக்கும், நித்திய ஜீவனா இல்ல நித்திய ஆக்கினையா என்பதை அறிந்து கொள்ள விதமா எல்லாமே வெளிப்படுத்தப்படும். இத இந்த வேதவசனங்கள் மூலமா ஆண்டவர் நம்மளுக்கு தெரிவிக்கிறாரு. இதை பார்த்து நம்ம எல்லாருக்குமே பொதுவான இந்த நியாய தீர்ப்புல நாம சரியாக நடந்து கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் நம்மளை நிதானித்து பார்க்கணும். அதே போல நேற்று நம்ம கடைசியா பார்த்தபடி காரியத்தின் கடைத்தொகையா ஆண்டவர் என்ன வெளிப்படுத்தியிருக்காரு? தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நம்ம வாழணுங்கிறத அதை நம்ம நினைவு கூர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய நியாய தீர்ப்பு நாள்ல சகல மனுஷருக்கும் நீங்க ஒருமித்தபடி நியாயம் தீர்க்க வருவீங்க ராஜா. அப்படியும் எங்கள் மீது பிரியம் கொண்டு உம்முடைய வார்த்தைகளை காண்பித்து அந்த வார்த்தைகள் மூலமா நாங்க எங்களுடைய ஆக்கினைகளுக்கு தப்பிக்கொள்ள எங்களுக்கு நீங்க வழி காண்பிக்கிறீங்க ராஜா. நாங்கள் எங்களையே நிதானித்து பார்த்து நியாயம் தீர்த்து அப்பா அந்த ஆக்கினைக்குள்ளாக போகாதபடி எங்களை பாதுகாத்து அருளுங்க ராஜா. எங்கள் இருதயத்தின் கடினத்தை எல்லாம் போக்கி அப்பா உம்முடைய வார்த்தைகளுக்கு எங்களை ஒப்பு கொடுத்து வாழ எங்களுக்கு கிருபை பாட்டுங்க ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.